விடலாம். ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில் ஒரு சிறப்பான நாள்தான் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான் பகவான் பரசுராமர் அவதரித்தார். கங்கை நதி பூமியை தொட்ட நாள். ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள். குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள். திரேதாயுகம் ஆரம்பமான நாள். வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள். பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அக்ஷய பாத்திரம் பெற்ற நாள். குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள். அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாள். அக்ஷயம் என்றால் வளர்வது மற்றும் குறையாதது என்று பொருள். அன்றைய தினத்தில் செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும், நல்ல பலன்களை தரும். அந்த நாளில் நீங்கள் எது வாங்கினாலும் மென்மேலும் வளரும். தொடங்கப்பட்ட எந்த ஒரு முயற்சி.